ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் வருடம் ஜனவரி இருபத்து மூன்றாம் நாள் இதயங்கள் உடைந்த நாள். கிறிஸ்துவின் அருட்பணியாளர்களுக்கு சவாலைத் தந்த நாள். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்ற தொழுநோயாளிகளின் நண்பனும் அவரது இரு சின்னஞ்சிறிய குழந்தைகளும் தீயில் உயிருடன் கருகிய நாள். இந்திய நாட்டில் ஒரிஷா என்ற மாநிலம். தொழுநோயாளிகளுக்கென அமைக்கப்பட்ட அந்த மையத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ஆண்டு கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அடியெடுத்து வைத்தார். கடவுளின் அன்பை தொழுநோயாளிகளுக்கு காட்டி அவர்கள் வாழ்வுக்கு மறுவாழ்வு கொடுக்கவே அவர் அங்கு சென்றார். இளமையிலேயே ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு நற்குணசாலியான ஊழியர் கிளாடிஸ் என்ற ஆஸ்திரேலிய பெண்மணியை மணந்தார். இவரும் ஏற்கனவே இந்தியாவில் கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றியவர். இன்னும் செயலில் காட்டிக் கொண்டிருக்கிறார். தீய குணம் நிறைந்த திருட்டு மனிதர் கூட்டம் அன்று இருபத்து மூன்று ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது அவர்களை சூழ்ந்து கொண்டது. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மகன்கள் பிலிப் வயது பதினொன்று, தீமோத்தி வயது ஏழு ஆகியோர் தங்கள் வாகனத்தில் இரவு உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் அந்த கொடூரம் நடந்தது. வேடர் கைகளில் சிக்கிய மான்களைப் போல கயவர்களின் கைகளில் மாட்டி சிக்கிக் கொண்டனர். அந்தோ பரிதாபம்! சின்னஞ்சிறு பாலகர்கள் தங்கள் தந்தையை இறுகக் கட்டிப்பிடித்துக் கொண்டு கதறி அழுது கொண்டிருக்கும் போதே அவர்கள் ஈவு இரக்கமற்றவர்களால் மனசாட்சியே இல்லாமல் உயிருடன் தீயில் கொளுத்தப்பட்டனர். கருகிய மலர்களான அவர்கள் கிறிஸ்துவில் மலர்ந்தனர். அவர் விட்டுச் சென்ற என்பது தொழுநோயாளிகளையும் அவர் மனைவி கிளாடிஸும் மகள் எஸ்தரும் கனிவாய் கவனித்து வருகின்றனர். அன்பரே, உங்கள் வாழ்வால் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? எனது தந்தையும் எனது சகோதரர்களும் கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கு பாத்திரர் என்று கண்ட என் ஆண்டவரை துதிக்கிறேன். எஸ்தர் ஸ்டெயின்ஸ் மகள். மேலும் இதேபோல் மாமனிதர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள seal of love YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. தேவனுக்கே மகிமை.